மத்திய மாகாணத்தில் உள்ள சில பாடசாலைகளின் அதிபர் நியமனம் தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் கல்வியமைச்சர் பேராசிரியர் GL பீரிஸிடம் இன்று சபையில் கேள்வி எழுப்பினார்.
නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ ඇටන් නගරයේ තිබෙන ජන
கடந்த மாதம் நுவரெலியா மாவட்டத்தின் புகழ்பெற்ற பாடசாலையான சென்ட் போஸ்கோ பாடசாலைக்கு இந்த பாடசாலையானது முதலாம் தர பாடசாலையாகும். இந்த பாடசாலையில் அதிபர் பற்றாக்குறை ஏற்பட்டிருந்தது. இதன்போது அந்த பாடசாலைக்கு தகுதியான முதலாம் தர அதிபரை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. எனினும் அரசியல் அதிகாரத்தின் காரணமாக அந்த பாடசாலைக்கு இரண்டாம் தர அதிபர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இது பாரியதொரு பிரச்சனையாகும். இது தொடர்பில் நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே அது தொடர்பில் ஆராய்ந்த நடவடிக்கை எடுப்பீர்களா என்பதனை உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
අවශ්‍ය කටයුතු කරනවාද කියන එක මම ඔබතුමාගෙන් දැනගන්න කැමතියි.
ඒ ප්‍රදේශයට සීමා වෙච්ච ප්‍රශ්නයක් නෙමෙයි, මුළු රටේම.
அது அந்த பகுதிக்கு மாத்திரம் உரித்தான பிரச்சனை அல்ல. அரசாங்கங்கள் மாறுகின்ற போது தேசிய பாடசாலைகள் தொடர்பில் பார்த்தால் நாட்டில் 373 தேசிய பாடசாலைகள் இருக்கின்றன. அதில் 278 பாடசாலைகளுக்கு அதிபர்கள் இருக்கவில்லை. தற்காலிக அதிபர்களை செயற்பட்டு வருகின்றனர். எனவே அது தொடர்பில் ஆராய்வதற்கு நாம் வேலை திட்டம் ஒன்றை உருவாக்கியுள்ளோம். அதற்காக விண்ணப்ப படிவங்களை கோரியுள்ளோம். மிக விரைவில் அதனை நிவர்த்தி செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றோம்.
පුළුවන් තරම් ඉක්මනට අපි වැඩ කටයුතු.